சற்று முன் மல்லி சீரியல் நடிகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அந்த நடிகர், அவருக்கு என்னாச்சுன்னு வாங்க முழுமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இசையமைப்பாளராக தனது கரியரை தொடங்கி வந்த மதன் பாபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பாலு மகேந்திரா அவர்கள் இயக்கத்தில் வெளியான நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகராக அறிமுகமானார். இந்த திரைப்படத்துக்கு பிறகு சதி லீலாவதி, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், நம்பவர், பூவே உனக்காக, நேருக்கு நேர், வானமே எல்லை, தேவர் மகன், உழைப்பாளி, திருடா திருடா, மே மாதம், ஆசை, ரட்சகன், துள்ளாத மனமும் துள்ளும், ஜோடி, தென்னாலி, ஃப்ரெண்ட்ஸ், ரெட், ஜெமினி, வேல், காவலன், யமன் கட்டளை என பல ஹிட் திரைப்படங்கள் நடித்து பிரபலமான நடிகராக வலம் வந்தவர் தான் மதன் பாபு அவர்கள். ரஜினி, கமல், விஜயகாந்த், விஜய், அஜித், சூர்யா என பல முன்னணி நடிகர்கள் இணைந்து பல திரைப்படங்களில் மதன் பாபு அவர்கள் நடிச்சிருக்காரு. இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் இதுவரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரத்துக்கும் நகைச்சுவை கதாபாத்திரம் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார் அப்படின்னே சொல்லலாம். இவருடைய அடையாளமே சிரிப்பு தான். எந்த நேரமே சிரித்த முகத்துடன் இருப்பார். இவருக்கென்று தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவருடைய சிரிப்பினாலே ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டார் அப்படின்னே சொல்லலாம். மதன் பாபு அவர்களுடைய இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் சுசீலா என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்தில் மேனேஜர் கதாபாத்திரத்தில் இவர் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த திரைப்படத்தில் இவருடைய கதாபாத்திரம் அவ்வளவு நகைச்சுவையாக இருக்கும். இவர் வெள்ளித்திரை அப்படிங்கிறத தாண்டி சின்னத்திரையிலையும் கலந்துக்கிட்டு இருக்காருங்க. ஆமாங்க, அசத்த போவது யாரு நிகழ்ச்சியில் இவர் தான் நடுவராக கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை அவ்வளவு கலகலப்பாக கொண்டு போனார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சின்னத்திரையில் சீரியல் நடிச்சிருக்காரு. ஆமாங்க, சமீபத்தில் ஒளிபரப்பாகி வரும் மல்லி சீரியலில் சுப்பிரமணியன் கதாபாத்திரத்தில் மதன் பாபு அவர்கள் நடிச்சிருந்தார். இந்த சீரியல் தான் இவர் கடைசி நடித்த சீரியலும் கூட. இந்த சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஆமாங்க, எழுபத்தோரு வயதாகும் மதன் பாபு அவர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே புற்றுநோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் திடீரென மதன் பாபு அவர்கள் சென்னை அடையாறுள்ள அவரது இல்லத்தில் காலமாட்டார் அப்படிங்கிற செய்தி தாங்க வெளியாக இருக்குது. மதன் பாபு அவர்கள் காலமான செய்தி வெளியானது திரைப்பிரபலங்களுக்கும் ரசிகர்களுக்கும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. மதன் பாபு அவருடைய உடல் சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்குது. அவர் கூட நடித்த சக நடிகர்களும் ரசிகர்களும் மதன் பாபு அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வர்றாங்க. எங்களுடைய சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple two point subscribe பண்ணுங்க.